கல்வி அமைச்சு இவ்வாண்டு நாடு முழுவதும் ஆரம்ப மற்றும் இடைநிலைப் பள்ளிகளில் பதிமூன்றாயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்பது புதிய ஆசிரியர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளது. அக்டோபர் முப்பத்தொன்று வரைக்குமான நிலவரப்படி ஆரம்ப பள்ளிகளில் ஆசிரியர்களின் பணி அமர்வு தொன்னூற்றி ஏழு புள்ளி ஆறு இரண்டு விழுக்காடாகவும் இடைநிலைப் பள்ளிகளில் தொன்னூற்றி ஐந்து புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடாகவும் இருப்பதாக அமைச்சர் ஃபட்லினா சிடேக் மக்களவையில் தெரிவித்தார். ஆசிரியர் பற்றாக்குறை நிலவும் பாடங்களையும் அந்த பணி அமர்வு கருத்தில் கொண்டிருப்பதாக அவர் சொன்னார். நாட்டிலுள்ள பள்ளிகளில் இருபதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக என் யூ டி பி எனப்படும் தேசிய ஆசிரியர் பணியாளர் சங்கம் கடந்த ஆண்டு செப்டம்பரில் கூறியிருந்தது. மற்றொரு நிலவரத்தில் ஆசிரியர்களின் பணிச்சுமையை குறைப்பதற்காக வரையப்பட்ட ஏழு அம்ச திட்டங்களும் முழுமையாக அமலுக்கு வந்திருக்கின்றனவா என்பதை கண்டறிய அமைச்சின் அதிகாரிகளை ஃபட்லினா உத்தரவிட்டுள்ளார். மாணவர்களின் கற்றலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத போட்டிகள், கொண்டாட்டங்கள் அல்லது விழாக்களை நிறுத்துவதும் அவற்றில் அடங்கும் என்றார் அவர். ஜோஹர் குளுவாங் கம்போங் தெங்காவில் சொந்த மகள் மீதே கொதிக்க கொதிக்க சுடுநீரை கொட்டிய தாய் கைதாகியுள்ளார். அதில் பத்து வயது அச்சிறுமியின் முதுகு பகுதி கடுமையாக வெந்து போனது. அம்மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை அவள் படிக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கண்டுபிடித்தார். சந்தேகத்தில் மாணவியை மேற்கொண்டு பரிசோதித்ததில் அவளது வலது காலும் இடது கன்னமும் வீங்கியிருந்ததோடு இடது கால் வெந்து போயிருந்ததும் கண்டு தலைமை ஆசிரியரே போலீசில் புகார் செய்தார். தாய் செய்து வந்த கொடுமைகளால் சிறுமியின் உடல் முழுக்க காயங்கள் ஏற்பட்டது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. சிறுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவளது முதுகில் வெந்து போன காயம் மெல்ல மெல்ல குணமடைந்து வருகிறது. முப்பத்தி இரண்டு வயது தாய் ஈராயிரத்தி ஒன்று சிறார் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக ஆறு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குளுவாங் போலீஸ் கூறியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிலாங்கூர் புக்கிட் செந்தோசா அருகேயுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் முதலாம் ஆண்டு மாணவனை மோதிய வெளிநாட்டு பெண் கைதாகியுள்ளார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு பதினைந்து மணி அளவில் நாற்பத்தாறு வயது அம்மாதுவின் நான்கு இயக்க சக்கர வாகனம் ஏழு வயது அச்சிறுவனை மோதியது. பள்ளி வேனிலிருந்து இறங்கியவன் சாலையை கடப்பதற்காக வேனின் பின்னால் சென்ற போது அம்மாது ஓட்டி வந்த மிட்சுபிஷி ட்ரைட்டான் அவனை மோதியது. அதில் அவனது இடது கால் எலும்பு முறிந்தது. இந்நிலையில் குடிநுழைவு சட்டத்தின் கீழ் மேல் விசாரணைக்காக அம்மாது கைது செய்யப்பட்டதாக உலு சிலாங்கூர் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஹமாட் ஃபைசால் தாஹ்ரீம் தெரிவித்தார். எனினும் மேற்கொண்டு கருத்துரைக்க அவர் மறுத்துவிட்டார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
அண்மையில் காரொன்றின் கண்ணாடியை உடைத்து வைரலான ஆடவருக்கு கோலாலம்பூர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் ஆயிரம் ரிங்கிட் அபராதம் விதித்துள்ளது. சதிநாச வேலையில் ஈடுபட்டதாக குற்றவியல் சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை முப்பத்தொன்பது வயது கைருல் அன்வார் தாஹிர் ஒப்புக்கொண்டதை அடுத்து அத்தண்டனை வழங்கப்பட்டது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி விடியற்காலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் தனது பாதையில் திடீரென புகுந்த புரோடுவா அக்ஸியா காரை மோதுவதை தவிர்ப்பதற்காக புகார்தாரரான புரோட்டான் வீரா காரோட்டி ஹார்ன் அடித்துள்ளார். இரு கார்களும் கிளானிகிள்ஸ் மருத்துவமனை அருகே சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் நின்றபோது அக்ஸியா காரிலிருந்து இறங்கி வந்த சந்தேக நபரான பயணி ஆத்திரத்தில் வீரா காரின் கதவை காலால் எட்டி உதைத்தார். அதில் கதவு மடங்கியது. அதோடு கார் கண்ணாடியையும் குத்தி உடைத்தார். இதையடுத்து கைருலும் அக்ஸியா காரோட்டுநரும் டிசம்பர் ஒன்றாம் தேதி கைதாகினர். கைருளை குற்றம் சாட்ட முடிவு செய்த அரசு தரப்பு அவரின் காரோட்டுநரை தனது சாட்சியாக கொண்டது. நாடாளுமன்றம் முட்டுக்கட்டை போட்டதை அடுத்து தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் நள்ளிரவில் தான் அறிவித்த அவசர நிலையை மீட்டுக் கொள்வதாக அறிவித்துள்ளார். வேறு வழியின்றி அதிபர் நாடாளுமன்றத்திடம் அடிபணிந்துள்ள நிலையில் பதவி விலகுங்கள் அல்லது பதவி நீக்கத்துக்கு தயாராகுங்கள் என எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் குதித்துள்ளன. மொத்தமுள்ள முன்னூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் வாக்களிப்பின் போது அவையிலிருந்த அனைத்து நூற்று தொன்னூறு பேரும் அவசர காலத்தை முடிவுக்கு கொண்டு வரும் தீர்மானத்தை முன்னதாக ஆதரித்து வாக்களித்தனர்.
இதையடுத்து அவசர நிலை பிரகடனம் செல்லாது என அறிவித்த சபாநாயகர் மக்களுடன் இணைந்து ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவோம் என சூளுரைத்தார். இராணுவ சட்டங்களை அமல்படுத்த வந்திருந்த போலீஸ் படையும் இராணுவமும் சபாநாயகரின் அறிவிப்பை தொடர்ந்து அங்கிருந்து பின்வாங்கின. நாடாளுமன்ற கட்டிடத்தின் முன் பதாகைகளுடன் குழுமியிருந்த நூற்றுக்கணக்கானோர் அதிபர் யுன் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டுமென கோஷங்களை எழுப்பினர். வடகொரியாவின் கம்யூனிஸ்ட் படைகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து தென்கொரியாவை பாதுகாக்கவும் உள்நாட்டில் தேச விரோத சக்திகளை ஒழிக்கவும் ஏதுவாக அவசர நிலையை அமல்படுத்துவதாக அதிபர் யூன் திங்கட்கிழமை நள்ளிரவில் தொலைக்காட்சி வழி அறிவித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். வடகொரியாவின் அச்சுறுத்தல் குறித்து அவர் தெளிவாக தெரிவிக்கவில்லை என்றாலும் அண்மைய காலமாகவே இரு கொரியாக்களுக்கும் இடையில் பதற்றம் அதிகரித்துள்ளது அனைவரும் அறிந்ததே. இவ்வேளையில் தேச விரோத சக்திகள் என அவர் கூறியது நாடாளுமன்றத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் எதிர்க்கட்சியினரைத்தான். ஆரம்ப காலகட்டங்களில் தொடர் சர்வாதிகார ஆட்சிகளுக்கு பெயர் பெற்றாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு தென்கொரியா ஒரு ஜனநாயக நாடாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இராணுவ சட்டங்களை அமல்படுத்தி அதிபர் யுன் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். தென்கொரிய நிலவரம் குறித்து கவலை தெரிவித்துள்ள அமெரிக்கா அந்நாட்டு அரசாங்கத்துடன் அணுக்கமான தொடர்பில் இருப்பதாக வெள்ளை மாளிகை கூறியது. வடகொரியாவின் அச்சுறுத்தலிலிருந்து பாதுகாக்க தென்கொரியாவில் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு படை வீரர்களை அமெரிக்கா ஏற்கனவே குவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தின் கோ சாமோய் தீவில் கடற்கரையில் பாறைகளின் மீது அமர்ந்து யோகா செய்த ரஷ்ய நடிகை அலையில் இழுத்துச் செல்லப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இருபத்தி நான்கு வயது கமிலா பெல்யட்ஸ்காயா தனது காதலனுடன் விடுமுறைக்காக தாய்லாந்து சென்றிருந்தார். இந்நிலையில் அங்குள்ள கடற்கரையில் பாறைகளின் மேல் அமர்ந்து யோகா செய்து கொண்டிருந்த கமிலா திடீரென எழும்பிய பேரலையில் சிக்கி இழுத்துச் செல்லப்பட்டார். அப்போது அங்கிருந்த ஒருவர் கமிலாவை காப்பாற்ற முயன்று தோல்வி கண்டார். அலையில் இழுத்துச் செல்லப்பட்ட கமிலா பல கிலோமீட்டர் தூரத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். தான் கடைசியாக அமர்ந்த அந்த பாறைகளை குறிப்பிட்டு உலகின் மிகச்சிறந்த இடம் என கமிலா பலமுறை சமூக ஊடகங்களில் பதிவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.